ஆட்டுக்கறியோட ஒரு விருந்து சாப்பிட போகிறோம். நான் வெட்டினது வந்து வீடியோ நான் போஸ்ட் பண்ணலை, என் சின்ன பிள்ளையெல்லாம் பார்க்குறதுன்னு. ஸோ நான் அதால் வெட் வெட்டினதெல்லாம் வீடியோ நான் போஸ்ட் பண்ணலை. ஸோ இதுதான் வந்து ஆட்டுண்ட தலை. அதில் முன்னுக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதான் ஆட்டுண்ட தலை.
ஆட்டு வச்சு கறி வைக்கிறேன்டா சின்ன சின்னதாக வெட்டணும். இதுதான் ஆட்டுண்ட இறப்பையும் குடலும். ஆடில் வந்து நாங்கள் எல்லா கறியும் எடுத்துடலாம். பெரும்பாலும் கடையில் எல்லா கறியும் கிடைக்கும். ஆனால் ரத்தவரை வந்து கிடைக்கிறது கஷ்டம். ஏன்னா ரத்தம் வந்து தெரியக்கூடாதுன்றதுக்காக கலரை கொஞ்சம் மாற்றிருக்கேன். ஓகே கைஸ், ஃபைனலி வந்து ரத்தவரை வந்துட்டு கையில். ஸோ டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இது வந்து ஃப்ரைட் ரைஸ், ஆட்டுக்கறி.
தந்து சாப்பிட்றா பைத்தியக்காரன்.
ஹலோ காய்ஸ், இன்றைக்கு வந்து தமிழில் போட்ட மாதிரி தான் ஆட்டுக்கறியோட ஒரு விருந்து சாப்பிட போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எங்கே போகிறோம்டா,
ஆடு வெட்ட தான் போகிறோம். இன்றைக்கி வெட்ட வேண்டிய ஆடு தான்.
இந்த ஆடை தான் நாங்கள் இன்றைக்கி வெட்டி கறி விருந்து சாப்பிட போகிறோம். சரி வாங்க.
ஆரம்பிக்கலாங்களா?
நான் வெட்டினது வந்து வீடியோ நான் போஸ்ட் பண்ணலை, என் சின்ன பிள்ளையெல்லாம் பார்க்குறதுன்னு. ஸோ நான் அதால் வெட் வெட்டினதெல்லாம் வீடியோ நான் போஸ்ட் பண்ணலை. அதை வந்து பார்ட்ஸ் பார்ட்ஸாக வெட்டி அந்த இதில் துண்டு துண்டாக வெட்டுறதை மட்டும் போட்டிருக்கேன். ஸோ இதுதான் வந்து ஆட்டுண்ட தலை. அதில் முன்னுக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதான் ஆட்டுண்ட தலை.
இது ஆட்டுண்ட இறப்பையும் குடலும்.
இப்போ வந்து நாங்கள் ஆட்டிறைச்சி துண்டு துண்டாக வெட்ட வலிக்கிட்டாச்சு. சின்ன சின்ன துண்டாக வெட்டணும் ஆட்டிறைச்சை. ஸோ வெட்ட வலிக்கிட்டாச்சு.
ஆட்டிறைச்சி கறி வைக்கிறேன்டா சின்ன சின்னதாக வெட்டணும். ஸோ ரெண்டு பேர் வெட்டினா லேட்டாகுன்றதுக்காக மூணாளை போட்டு மூணு பேர் சேர்ந்து வெட்டுறாங்க. இதுதான் வந்து ஆட்டுன இறப்பையும் குடலும். இந்த இறப்பையை கழுவி எடுக்கணும்டா ஒரு ஒரு அஞ்சு ஆறு தடவை வடிவாக நல்லா கழுவணும், நல்லா அலசி கழுவணும். நிறைய ஊத்தைகள் நல்ல இது கழிவுகள் இருக்கும். ஸோ அதை வடிவாக கழுவி எடுக்கணும். இந்த மெனக்கெட்ட வேலை தான். ஸோ இதை கழுவி எடுக்கிறாங்க. இதுதான் ஆட்டுண்ட இறப்பையும் குடலும். இப்போ வந்து என்னென்னா, இப்போ வந்து ஆட்டுண்ட ரத்தவரை செய்ய போகிறோம். அதாவது ஆடில் வந்து நாங்கள் எல்லா கறியும் எடுத்துடலாம். பெரும்பாலும் கடையில் எல்லா கறியும் கிடைக்கும். ஆனால் ரத்தவரை வந்து கிடைக்கிறது கஷ்டம். ஸோ அதுதான் எப்படி செய்ய போகிறோம்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக வந்து அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஈரல் ஈரல் ஈரலாம் எடுத்து மசாலாலாம் போட்டு வதக்கி அதுக்கு தண்ணியெலாம் ஊற்றி அதை வதக்கி எடுக்கிறாங்க. அதை வந்து இந்த நெருப்புன்னு சொல்கிறது ஒரு தணலில் போட்டு வதக்குறாங்க. நெருப்பானில் நெருப்பு விடாமல் தணலில் போட்டு அதை வந்து வதக்கி எடுக்கிறாங்க. வதக்கி முடிஞ்சு இனி வந்து ரத்தம், அதை ஆட்டின ரத்தத்தை விட போகிறாங்க அதுக்குள்ளே, அந்த கறிக்குள்ளே. ஸோ அதை தான் பார்க்க போகிறோம். நான் வந்து பிளாக் கலரில் மாற்றிருக்கேன். ஏன்னா ரத்தம் வந்து தெரியக்கூடாதுன்றதுக்காக கலரை கொஞ்சம் மாற்றிருக்கேன். அப்படியே ரெண்டையும் போட்டு கலந்து வடிவாக கலந்து அப்படியே வதக்கி எடுக்கணும். கொஞ்ச நேரம் பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஓகே, இப்போ கடைசியாக வந்துட்டாங்க கடைசி இதுக்கு. இப்போ எல்லாம் இறக்க போகிறாங்க. இது வரைக்கும் நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரி எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இந்த சைடில் வந்து வெங்காயம் உள்ளி எல்லாம் எல்லாம் வெட்டி வச்சுருக்காங்க. ஓகே கைஸ், ஃபைனலி வந்து ரத்தவரை வந்துட்டு கையில். ஸோ டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். உண்மையாகவே வேறு லெவலாக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்த்தோன்னா நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குது. கைஸ், இப்போ வந்து ஆட்டுக்கறி விருந்து சாப்பிட போகிறோம். ஸோ வாங்க. இது வந்து ஃப்ரைட் ரைஸ், அடுத்தது வந்து ஆட்டுக்கறி, இது வந்து வெங்காய சம்பல், வெங்காயம் தக்காளிலாம் போட்டு, இது வந்து கோழிக்கறி, இது வந்து கிழங்கு கறி, அது வந்து கத்தரிக்காயில் இருக்கிறது. ஸோ இதெல்லாம் போட்டு ஒரு சாப்பாடு ஒன்று சாப்பிடுவோம் வாங்க. இதெல்லாம் போட்டு சாப்பிடக்குள்ள ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்து கொண்டு இருந்தாங்க. என்னென்னு கேட்க அவங்க ஒன்றுமே கேட்குறாங்கல்ல. நீங்கள் கேட்டு சொல்லுங்கள் பார்ப்போம் என்னென்னு.
தந்து சாப்பிட்றா பைத்தியக்காரா.
ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.